ஹை-டெக் வசதியுடன் இருக்கை மற்றும் படுக்கை வசதிகளோடு தனியார் பேருந்துகளுக்கு நிகராக அரசு விரைவு பேருந்துகள் களமிறக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முதன்முறையாக அரசு போக்குவரத்து கழகத்தில் சொகுசு பயணத்திற்காக முன்புற Air Suspension வசதி செய்யப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் மற்றும் குழந்தைகளின் வசதிக்காக ஐம்பது பேருந்துகளில் கீழ்ப்படுக்கை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. இரு படுக்கைக்கு இடையே தடுப்பு வசதி உள்ளது. ஹை-டெக் வசதியுடன் இருக்கை மற்றும் படுக்கை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. G P S, சார்ஜிங் பாயிண்ட், டிஜிட்டல் போர்டு கண்காணிப்பு கேமரா உள்ளிட்ட நவீன வசதிகளோடு குறைந்த கட்டணத்தில் சொகுசு பயணம் மேற்கொள்ளும் வகையில் பேருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ஒய்ஃபை கனெக்ஷன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வண்டி எங்கே போகிறங்கிறது ஜிபிஎஸ் உங்கள் நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பஸ் எங்கே வருதுங்கிறத வந்து உங்கள் இருப்பிடத்துலேயே தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கண்டக்டருக்கும் அந்த கண்டக்டர் நம்பர், ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எந்த பஸ் பாயிண்டில் இருக்கீங்க, அது எவ்வளோ நேரத்தில் வருங்கிறதையும் இப்போ வந்து இந்த இந்த பஸ்ஸில் எல்லாத்துலேயுமே ஜிபிஆர்எஸில் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு இந்த பஸ் எவ்வளோ நேரத்தில் வரும், டிராஃபிக்கில் இருக்காங்கிறது வந்து இந்த வசதியை வந்து இந்த SETC போக்குவரத்து நிர்வாக மேலாண்மை இயக்குனர் வந்து சிறப்பான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.